ஹாய் நண்பா நண்பீஸ், ஆயுதபூஜை சரஸ்வதி பூஜை முன்னிட்டு நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காங்க. செப்டம்பர் 21லேருந்து நவம்பர் 30 வரைக்கும் இது பிளான் பண்ணியிருக்காங்க. அதிகமாக ட்ரெயினை ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருகின்ற ஆயுதபூஜை சரஸ்வதி பூஜை பண்டிகையை முன்னிட்டு மக்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுக்காக அவங்க வசதிக்காக ரயில்வே துறை நாடு முழுக்க 150 பண்டிகை கால சிறப்பு ரயில்கள் இயக்க போகிறாங்க. இந்த சிறப்பு ரயில்கள் செப்டம்பர் 21 முதல் நவம்பர் 30 வரையிலான காலகட்டத்தில் இயக்க போகிறாங்க. இதில் அதிகபட்சமாக தென் மத்திய ரயில்வேயில் மட்டும் 48 சிறப்பு ரயில்கள் இயக்க போகிறாங்க. மேலும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் பகுதிகளில் சேவையை மேம்படுத்துவதற்காக தெற்கு ரயில்வேயில் 10 சிறப்பு ரயில்களும் இயக்க போகிறாங்க. குறிப்பாக சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட முக்கிய நகரங்களை இணைக்கும் வழித்தடங்களில் இந்த ரயில்கள் இயக்க போகிறாங்க. பண்டிகை கால பயணத்துக்காக முன்பதிவுகளாம் விரைவில் தொடங்க போகிறாங்க. ஸோ பயணிகள்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ணிவிட்டு டிக்கெட் முன்பதிவு செய்யுமாறு ரயில்வே தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய லீவ்ஸ் வருது. தீபாவளி லீவு, ஆயுதபூஜை, சரஸ்வதி பூஜை, காந்தி ஜெயந்தி, நிறைய லீவ்ஸ்லாம் இருக்குது. இந்த பண்டிகை காலமாக சிறப்பாக கொண்டாட நீங்கள் சொந்த ஊருக்கு போகிறீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட்லாம் முன்கூட்டியே புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல புக்கிங் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.